ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சைட் டிஷ் தான். இது வந்து பொங்கல் தோசைக்கெலாம் தொட்டுக்கலாம். இது வந்து கொஸ்து, கத்திரிக்காய் வெங்காயம் போட்டு கொஸ்து. இதுக்கு புளி இல்லாமல் பண்ண போகிறோம். முதல்ல பெருங்காயம் போட்டு வறுத்துக்கணும். பெருங்காயம் போட்டப்புறம் ஒரு டீஸ்பூன் தோர இது கடலைப்பருப்பு, முக்கால் டீஸ்பூன் தனியா, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி கார மிளகா. நான் நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பண்ணுறது தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். மிக்சி ஜார் மாற்றி அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்துக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் ஒரு வந்து மூணு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதெல்லாம் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் அப்புறம் நான் இங்கே ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நம்ம உப்புமாவுக்கு வதக்குற மாதிரி வதக்கினா போதும். ரொம்ப அப்படியே கலர் மாறணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரு ரெண்டு தக்காளி இதை சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு நான் வந்து புளி ஊற்றுறதுக்கு புளி ஊற்ற மாட்டேன். இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கொஸ்துக்கு பார்த்தீங்கன்னா புளி ஊற்றுவாங்க, எதிர் புளின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஆனால் இதுக்கு நான் இன்றைக்கி புளி ஊற்றலை, தக்காளி வச்சே செய்கிறேன். ரெண்டு தக்காளி போட்டுருக்கேன். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கிடுத்து நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். கத்திரிக்காய் அது மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் இதே கொஸ்து வந்து சிதம்பரம் கொஸ்து அப்படின்னு சொல்லிட்டு புளி ஊற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதை வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். சிதம்பரம் கொஸ்து அப்படிங்கிற தலைப்பில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ இருக்கும். புளி ஊற்றி பண்ணுறதுனால நீங்கள் அதை பார்த்து பண்ணலாம். இது புளி இல்லாதது. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சப்பொடி, உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். இல்லை கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். கத்திரிக்காயை போட்டு சும்மா அந்த எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றிட்டிங்கன்னா கொஸ்து வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக ஊற்றி கொதிக்க வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கணும். இது பொடியாக சேர்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விட்டு அரைக்காமல் பொடியாக சேர்த்து பாருங்கள். பொடி சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஸ்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்ம சப்பாத்திக்கெலாம் பண்ணுற கிரேவி பதத்தில் இருக்கும் பாருங்கள். அப்போ தான் அதுதான் சரியாக இருக்கும் இதுக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி, கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கொஸ்து முடிஞ்சிடுச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, ஸ்பெசிஃபிக்காக பொங்கல் இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.